நம்ம வீட்டிலேருந்து மெயின் ரோட்டுக்கு 2 கிலோமீட்டர்.
அப்படியே ஜாலியாக chennai அவுட்டர் போயிட்டு 1 hour ride போயிட்டு வரலாம். பாருங்க, பகலில் அவ்வளோ ஜெஜாண்டுங்க. ஆனால் கடவுள் அந்த இரவு நேரமும் இரவில் தூக்கம்னு மனுஷனுக்கு படைக்கலைன்னா அவன் 25 வயசுல தற்கொலை பண்ணிக்குவான். அவ்வளவு மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள், பிரச்சனைகள். இந்த கண்ணதாசன் பாடுவார், கையளவு உள்ள வைத்தான் அதில் கடல் போல் ஆசை வைத்தான். அந்த கையளவு உள்ளதில் கடலை தாங்கணும். அந்த கடல்ல எழுகிற பேரலை, அது நம்ம கவியரசரே சொல்லியிருக்காரு. கரையை நோக்கி வருகிற அலைக்கு ஆசை வெறியா, இந்த கரையில மோதி திரும்புகிற அலைக்கு ஞான வெறி அப்படின்றாரு. அதுதான் வாழ்க்கை. நல்ல வேலை, உண்மையிலேயே நல்ல மனிதன். கைபீம் அப்படியே குறைக்கிறாரு பாருங்க. இப்போ யாருமே பார்க்கல, இண்டிகேட்டர் போடுறதில்ல, ஹார்ன் அடிக்கிறதில்ல. இன்னும் அந்த காலத்தில் மனிதர்கள் தான். ஜூஸ் பண்ணுறதில்ல, அடுத்தவங்க உயிரை மதிக்கிறது அதுதான். எல்லாருமே இண்டிகேட்டர் அவசியம் போடுங்க. உங்கள் உயிர் உங்களுக்கு முக்கியம் இல்லைன்னா கூட எதிரில் வரவங்களுடைய உயிர் அவங்களுக்கு முக்கியம். அந்த வண்டியில் வர வயசானவங்க, குழந்தைங்க, பெண்கள், அவங்க உயிரெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். வாங்க அப்படியே சூடாக ஒரு டீ சாப்பிட்டு போகலாம். இது ஒரு இரவு உலகம்.
ஆமா, அப்படி அவன் நினைக்க மாட்டேங்கிறான். கண்டிப்பா அப்படி நினைக்க மாட்டேங்கிறானே. அவன் எனக்கு தான் வாக்கு கொடுத்துருக்கான். உனக்கு
ம்.
இல்லை, அந்த டீ உங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு போடாங்க தனியாக எடுத்துன்னு.
அது டீ ஒன்றும் போடலாங்க சார், அப்படியே போட்டாங்க.
டீ ஏ
ராஜா ஒரு டீ கொடுப்பா. பகவானா.
மூணு டீ ஒரு பிஸ்கட்.
ஆ சொல்லுங்க. போடுறாப்புல பிஸியாக இருக்கார். தூக்கமே இந்த நேரம் தான் ஆட்டம்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய ஆளுங்க. ஒரு அர்த்தத்துக்கு
இப்போல்லாம் நமக்கு தூக்கம் வராது.
3 மணி.
3 மணிக்கு மேலே 4 மணிக்கு மேலே அப்படியே
ஐயோ ரொம்ப பயங்கரம் எனக்கு.
நமக்கு ரெண்டா
இப்பயே தள்ளுச்சு.
இப்போதான் பசங்க வேற போகிறாங்க, அவங்களுக்கு தெரியாது.
ம்
நான் இன்னொரு டீ
போட்டியா ராஜா? ரொம்ப thanks. நல்லா போடுறாப்புல எல்லாம் உங்கள் டைப்லேயே.
பண்றீங்களா?
ஏய் ஒரு பசுமாடு உள்ளே வருது பாரு.
சாப்பிட்றீங்களா?
என்ன இருக்கும் காய்கறி கடைன்னா கூட ஏதாவது கிடைக்கும்.
நான் ரெண்டு ஷிஃப்ட் வேணும். ஷிஃப்ட் ரெண்டு.
லட்சுமணா வரட்டுங்களா? ஆ இந்த ராஜா
அது ஒன்றும் இல்லை, அதான் சார் பாடி மட்டும் தான் ரீசன் அவசர போகிறீங்க. பாடி மட்டும்ன்றதா அது கிளம்பிட போறீங்கன்றது இருக்கிற மாதிரியே போட்டுங்க, மொத்தமாக போட்டுங்க.
வாங்க. இதான் கண்டிகை.
எனக்கு பதிலாக
chennaiயில் இங்கே மட்டும் கடை இருக்கும்.
நான் டம்மி.
வேறையில் மட்டும்தான் 24 மணி நேரமும் கடை. அதை விட கண்டிகை போய் இதில் போயிட்டா வண்டலூர். இங்கே போலீஸ்காரங்களுக்கு மாமூல் கொடுக்க பயந்துட்டு நைட்டு கடை திறக்க மாட்டாங்க. பக்கத்துலேயே 2 மருத்துவமனை இருக்குது. கதிர்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று இருக்குது, இன்னொன்று பெரிய தாகூர். 12 மணிக்கு போனால் வெறும் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி இதில் அவுட் பேஷண்ட்டு சாதாரணமாக போனால் தான் இருப்பாங்க. ரண சிகிச்சைக்கெல்லாம் போனோம்னா அட்டன் பண்ண பயப்படுவாங்க. இன்னும் சில மருத்துவமனைகள் இன்னும் அது சேவையாக செய்யலை, பில்லுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்கிறாங்க. ஒரு காயத்தை பார்த்த உடனே ஒரு ஐடியா பண்ணுறாங்க, இதில் இவ்வளோ கிடைக்கும்.
பாருங்க, ஆம்புலன்ஸ் ஏதோ ஒரு உயிர். ஓ ரைட். வேற பெரிய வண்டி. மாடு வளர்க்குறவங்க கறந்துக்கிட்டு வேலை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. அதை பேணி பாதுகாக்கணும். தண்ணி இல்லை பாருங்க. இது வந்து மேற்கு நோக்கி போகிற சாலை. நேராக போனால் வண்டலூர் தான். இங்கே பேருந்து வந்தோம்னா அப்பப்போ பஸ் இருக்குது நைட்டில். ஹெல்மெட் இல்லாமல் தான் நான் நம்ம முந்தி போகிறதுக்கு பரவாயில்லை. சரி, இரவு நேரத்தில் போலீஸ் இருக்காது. போலீஸ்க்காக ஹெல்மெட் போடாதீங்க. நம்ம காப்பாற்றுறதுக்காக நம்ம போடணும். வேறு நமக்கு ரோடு போடுற வண்டி முழுசாக போட மாட்டாங்க. ஒன்லி பேட்ச் ஒர்க்.
ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை. 10 மணிக்கு மேலே போயிட்டா ஒரு ப்ரொஃபஸர் இருக்க மாட்டார். எல்லாம் ஸ்டூடெண்ட்டு தான். சுயமாக அவங்களுக்கு முடிவெடுக்க தெரியாது. அவுட் பேஷண்ட்டுன்னா அட்மிஷன் கொடுக்குறாங்க. ஒரு ஆளுக்கு உள்ளே வந்து சேர்க்கணும், அட்மிஷன் போடணும் அப்படின்னா இது பண்ணுவாங்க. சீனியரை கேட்கணும், அவங்க தான் வந்து சொல்லணும். போயிட்டு இரவு நேரங்களில் மருத்துவமனையே பாதுகாப்பு இல்லைன்னு தான் பெரும்பாலான தனியார் மருத்துவமனை. இதான் ரத்தினமங்கலம் இந்த பக்கத்தில் தான் அந்த அரைக்காசு அம்மன்ற கோயிலும் குபேரன் கோயிலும் இருக்குது. இங்கேருந்து வலதுபுறம், இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறதுக்கு வலதுபுறம் 1 கிலோமீட்டர் உள்ள அந்த கோயில் இருக்குது. பனி இன்னும் குறையில, பகலில் பயங்கர வெயில் அடிக்குது. ஏப்ரல் மேல அடிக்கிற வெயில் நம்ம மொபைல், கம்ப்யூட்ரு, லேப்டாப்பு, டிவி எல்லாம் பிரைட்னஸ் குறைச்சதுனால பகலில் நம்ம சூரிய வெளிச்சத்தை பார்க்கும்போது ஆஹா பிரைட்னஸை குறைக்கணுமேன்னு தோணும். அவ்வளோ நைட்டில் ரைடு போடுறது அது ஒரு வித்தியாசம் தான். ரொம்ப த்ரில்லிங் வேணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நைட்டில் அப்படி தான் பண்ணுவாராம். அஜித் மாதிரி அழகெல்லாம் தூக்கி ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு அப்படி ஒரு ஆர்வம். இந்த கிளாம்பாக்கம் வந்த பிறகு இந்த ரோடு பயங்கரமான ரஷ்ஷாக இருக்கு. குறைஞ்சது 3000லேருந்து 5000 வண்டி வெளியே ஏரியா வண்டி அதிகமாக கிராஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ரெகுலராக வரவங்களுக்கு தான் இந்த இடத்துல வேலை நடக்குது, தடுப்பு இருக்குன்னு தெரியும். இந்த பங்கு கொஞ்சம் நேர்மையாக இருக்கும். இந்த பக்கம் வரவங்க இங்கே போகலாம்.
ஹலோ.
100 ரூபாய்க்கு கொடுங்க.
சில பனி இருக்கும். இந்த எதிரில் தெரியுது பாருங்க, சிஜி. இன்னும் மேம்பாலங்களுக்கு இங்கே ரெடிமேடாக செஞ்சு பெரிய பெரிய கண்டெய்னரில் எடுத்துகிட்டு போகிறாங்க. சீனா ஜப்பான்கார மாதிரி எடுத்துகிட்டு போய் அப்படியே அந்த பசங்க கியூப் அடுக்கிற மாதிரி போட்டுருவாங்க. பில்லர் மாத்திரம் அங்கே போட்டிருப்பாங்க. மேலே உள்ள தளம் இங்கிருந்து தான் ஆர்டர் ஆகி போகுது. இது வந்து chennai Kolapakkam. வண்டலூர்லேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு இந்த ஊர் தான். வண்டலூர்லாம் போனால் ஜேன்னு மனிதர்கள்லாம் தூங்குறாங்களா இல்லையா? இது வந்து பெருங்களத்தூருக்கு ஷார்ட்கட். நம்ம இதில் தான் போகிறோம். எவ்வளோ பெரிய வண்டி.
சினிமா பாட்டு பாடினா அது வேற காப்பிரைட். இங்கே மானெல்லாம் வரும். அந்த வண்டலூர்லேருந்து யாரும் எதுவும் துன்புறுத்த மாட்டாங்க, அதுவாகவே மேய்ஞ்சிட்டு அப்படி. இங்க பாருங்க, எதிரில் ஒரு மலை தெரியுதா? அங்கே வந்து முருகன் கோயில் இருக்குது. 5 அடி உயரத்தில் முருகன் வள்ளி தெய்வானை. மலை மேலே ஏறி போகணும். அதிகமாக பிரபலம் ஆகல. இப்போ தான் அந்த குமுதம் பக்தி ஸ்பெஷல் இந்த இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. எப்படி போகிறானுங்க பாருங்க வண்டியில். ஒரு அலட்சியம். நம்ம இடதுபுறத்தில் தான் அந்த கோயில், மலை கோயில் வரும். சனிக்கிழமை தான் போகணும். கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலம் ஆகிட்டு வரும். நம்ம மக்கள் காரணம் இல்லாமல் ஒரு இடத்துல போய் தூங்கிடுவாங்க. கேப்டன் விஜயகாந்த் உடம்பு முடியாமல் அவ்வளோ இருந்தார். இவ்வளோ சாமி ஆடுற பேருக்கு குறி சொல்ல ஒருத்தன் கூட வந்து இத்தனாம் தேதி கேப்டன் இறந்துருவார்னு சொல்ல. உடனே அவர் ஆவியோட பேசுகிற ஒரு 4-5 பேர், விஜயகாந்த் ஆவிகிட்ட பேசுனா சொர்க்கத்துக்கு போயிட்டார், அதுக்கு போயிட்டார். இதில் ஒரு பொம்பளை ஒரு சில பிள்ளைகளான்னு ஒரு இதை சொல்லிட்டு ஒரு கோயில் ஒன்று வச்சுருக்கான் அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். அவள் என்ன பண்ணிட்டா, இங்கே வந்து அவங்க பிரேமலதாவை பார்த்துட்டு ஊரில் போய் ஒரு விஜயகாந்த் சிலையை வாங்கி வச்சுட்டு ஆனால் இது மாதிரி விஜயகாந்துக்கு நான் கோயில் கட்ட போகிறேன், அவர் என் வந்து கனவுல சொன்னாருன்னு. ஆனால் அவ வந்து அந்த பொம்பளை மருளாளின்னு பொய் சொல்லிட்டு அலையுது. கடவுள் அப்படிலாம் வந்து இன்னொரு மனிதனுடைய ரகசியத்தை ஒருத்தர் உடம்புல புகுந்து சொல்லவே மாட்டார். உண்மையிலே சாமி அடியாக இருந்தால் தேமுதிக இன்னும் கூட்டணி பேசலை, நீ மட்டும் கரெக்டாக சொல்லு, தேமுதிக எத்தனை தொகுதியில் நிற்க போகுது, எந்தெந்த தொகுதியில் எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறத நீ தெளிவாக சொல்லு. நீ எந்த அம்மன் உன் மேலே இறங்குறாங்க தலைமுறை நமக்கு அவர் தான் கடைசி சித்தர்னு சொன்னான். 6 சக்கரங்களை கடந்து நெத்தி பொட்டு தலைக்கும் இடையில ஒரு வந்து வெற்றிடம் இருக்குது, அதுதான் திருச்சிற்றம்பலம்பாங்க.